சில நேரங்களில் சில நேரங்களில் நம்ம நமக்கு வந்து நல்ல மனநிலை, அதாவது நல்ல ஏதாவது நம்ம செயல் எந்த செயலை இருந்தாலும் சிறப்பாக ஆர்வமாக செஞ்சுக்கிட்டு இருப்போம். அந்த மனநிலை வந்து எப்போவாவது ஒரு வாட்டி நமக்கு கிடைக்கும். எப்போவாவது ஒரு வாட்டி அல்லது வந்து சில டைமில் வந்து நம்ம ஒரு வே நம்ம கடமைகளை சிறப்பாக செய்யணும்னு நினைப்போம். அப்போது இருந்து நமக்கு அந்த வேலை சரியாக வராது, சரியாக ஓடாது அந்த வேலை. அப்போது நம்ம எவ்வளோ என்ன இது ஒரு மாதிரி ச சிரமமாக இருக்குது, சிறப்பாக செய்ய முடியல ஒரு வேலையை, நம்ம செய்கிற எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி சிறப்பாக செய்ய முடியல. அப்போது ஒரு மனநிலையும் நமக்கு அமையணும். ஒரு நல்ல ஒரு மனநிலையும் ஒரு வேலையை சிறப்பாக செய்கிறதுக்கு நமக்கு அந்த மனநிலை ஆர்வமாக ஒரு வேலையை செய்வதற்கு ரொம்ப த திறமையாக அந்த வேலையை செய் செய்வதற்கு நமக்கு ஒரு மனநிலை அமையணும். அப்படி ஒரு மனநிலை அமையும் போது நம்ம அந்த வேலைகளை இன்னும் நல்லா சிறப்பாக இன்னும் நிறையா செய்து முடிச்சிடணும். நல்ல ஒரு ஆர்வம் இருக்கிற டைமில் வந்து இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்துறதை விட இன்னும் அந்த மாதிரி மனநிலை அமையும் போது இன்னும் நிறைய செய்து முடிக்கணும். ஏன்னா எப்போவுமே அந்த மனநிலை நமக்கு அமையாது. அந்த மனநிலைங்கிறது வந்து அது தானாக வரக்கூடியது, இயற்கையாக வரக்கூடியது. அது அதெல்லாம் நம்ம வர வைக்க முடியாது. ஒரு வேலையை சிறப்பாக நம்ம ஆர்வமாக செய்கிறதுக்கு நம்ம எந்த ஒரு வே நம்ம ஒரு நமக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த லட்சியத்தில் நம்ம கடமைகள் லட்சியத்திற்கு உண்ட லட்சியத்தை அடைவதற்கான நம்ம கடமையை செய்யும்போது அந்த கடமையை செய்வதற்கான மனநிலை இருக்குது பாருங்கள், அது அமையணும். அந்த மனநிலை அமைஞ்சால் தான் அந்த கடமையை நம்ம சில டைமில் சிறப்பாக செய்வோம். அந்த மனநிலை அமையும் போது அந்த கடமையை நம்ம இன்னும் சிறப்பாக செய்வோம். அப்படி செய்யும்போது நல்ல ஆர்வம் இருக்கும். அதை அப்படியே முடிச்சுட்டு போ போதும் இன்றைக்கி போதும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போகாதீங்க. ஏன்னா அந்த மனநிலை எல்லா நாளும் உங்களுக்கு அமையாது. அப்போ அந்த மனநிலை உங்களுக்கு அமையும் போது உங்கள் கடமைகளை இன்னும் சிறப்பாக ஆர்வமாக செய்கிற அந்த மனநிலை உங்களுக்கு எப்போவாது தான் அமையும். அமையும் போது அதை இன்னும் பயன்படுத்திக்கிட்டு இன்னும் கூடுதலாக உங்கள் வேலைகளை செய்து முடிங்க. எப்போதும் நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்றைக்கி மனநிலை உங்களுக்கு நல்லா இருக்குது, ஆர்வமாக இருக்குது. நீங்கள் இந்த மனநிலையில் இப்போ இருக்கிற மனநிலை இன்றைக்கி இருக்கிற அந்த மனநிலையில் நீங்கள் எந்த எந்த நீங்கள் உங்கள் வேலைகளை செஞ்சீங்கன்னா சிறப்பாக செய்து முடிப்பீங்க, உங்கள் கடமைகளை செஞ்சீங்கன்னா சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அப்படின்னா இது போதும்னு நிறுத்தாதீங்க, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக செஞ்சு முடிச்சுக்கிட்டு போயிடுங்க. அந்த மனநிலையை பயன்படுத்துங்க. இதுதான் வந்து வாய்ப்பு. வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னு சொல்லுவாங்களே, வாய்ப்புங்கிறது அது நமக்குள்ளே இருக்கிற வாய்ப்பு எது தெரியுமா? அந்த மனநிலை தான். நீங்கள் நல்ல ஒரு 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 மாதிரி நல்ல ம மனநிலையில் இருக்கீங்க, மகிழ்ச்சியாக இருக்கீங்க. அப்போ வந்து உங்கள் கணவன்கிட்டயோ மனைவி மனைவிட்டோ நீங்கள் நல்லா அன்பாக பேசுவீங்க, நல்லா அந்த மூ உங்களுக்கு மனநிலை மூடுன்னு சொல்லுவாங்களா, அது நல்லா இருக்குது அப்படின்னா கூடுதலாக நே அன்பு செலுத்துவதற்காகவும் பாசத்தை செலுத்துவதற்காகவும் கூடுதலாக நேரம் செலவழிங்க. போதுன்னு இதோடு நிறுத்தாதீங்க. ஏன்னா அந்த மனநிலை எப்போதுமே அமையாது. அதான் வாய்ப்பு. ம நமக்கு ஒரு மனநிலை வருது பாருங்கள், ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலை, ஆர்வமான ஒரு மனநிலை, கடமைகளை செய்வதற்கு ஒரு ஆர்வமாக இருக்கிற ஒரு மனநிலை. அந்த மனநிலை உங்களுக்கு வந்து அதுதான் நமக்குள்ளே ஏற்படுகிற ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு வந்து அடிக்கடி வராது. நாம் விரும்புகிற போகிறதெல்லாம் தினந்தோறும் அது வரும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு சொல்கிறீங்க, நாளைக்கு செஞ்சுக்கலாம். ஆனால் நாளைக்கு உங்கள் கடமையை நாளைக்கு நீங்கள் செய்யலாம். அதே நேரத்தில் நாளைக்கு அதே நேரத்தில் நீங்கள் எப்போ செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த மகிழ்ச்சியான மனநிலை வருமா? சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் நாளைக்கு செய்யலாம், அது உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான மனநிலை ஏற்படுமா?
ஏற்படாது. ஏற்படும்னு சொல்ல முடியாது. ஏற்படலாம், ஏற்படலாமலும் போ- போகலாம். ஏன்னா நீங்கள் ஒரு வேலையை சிறப்பாக செய்கிறதுக்கு அந்த மகிழ்ச்சியான மனநிலை, ஆர்வமான மனநிலை அது தேவை. அது இருந்தால் இன்னும் சிறப்பாக செய்வீங்க. அப்போ அது வந்து நாம் நினச்சா வராது. அது இயற்கையாக அதுக்கான காரணங்கள் நிறைய இருக்கும். காரணம் இல்லாமல் அது உருவாகாது. அந்த காரணங்களை நம்மளாம் திட்டமிட்டு அதை உருவாக்க முடியாது. அது தானாக நமக்குள்ளே ஏற்படும். அப்படி ஒரு மனநிலை, ஒரு ஆர்வமான மனநிலை, கடமைகளை ஆர்வமாக செய்கின்ற செய்ய வைக்கின்ற ஒரு மனநிலை உங்களுக்குள்ளே ஏற்படும் போது நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இன்னைக்கு அப்படின்னு நினைச்சு சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரியான மனநிலை அது வந்து தானாக வர வைக்க முடியுமா? அது வந்து தானே, அதாவது நீங்களாக வர வைக்க முடியுமா? அது தானாக தான் வரும். வரும்போது பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் உங்கள் கடமைகளை இன்னும் ஆர்வமாக, சிறப்பாக, இன்னும் மேலும் அதிகமாக செய்து முடியுங்கள். இது போதும், நல்ல ஆர்வமாக சந்தோஷமாக இருக்கீங்க, அப்போ இது போதும் நான் தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு போகாதீங்க. இன்னும் சிறப்பாக, இன்னும் அதிகமாக, இன்னும் கூடுதலாக செய்து முடிச்சிருங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்துறது அந்த மனநிலை தான், சந்தோஷமான மனநிலை தான் அது ஒரு வாய்ப்பு, நமக்குள்ளே இருக்கிற வாய்ப்பு. அதனால் அப்படி அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தும் போது தான் அந்த மனநிலையோட அருமை உங்களுக்கு தெரியும். அது அந்த மனநிலை வருது, ஆனால் நீங்கள் இது போதும்னு நிறுத்திட்டு தூங்க போயிடுறீங்க, இல்லை வேறு எதையோ வேறு வேலை, நான் டிவி பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறீங்க. ஆனால் உங்களுக்கு தெரியும் இப்போ இருக்கிறது நம்ம சந்தோஷமான மனநிலை நமக்கு இருக்குது. ஆனால் நம்ம வந்து அந்த மனநிலையை பயன்படுத்தாமல் இது போதுன்ட்டு போகிறீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்போட அருமை தெரியலன்னு அர்த்தம். அதனால் வாய்ப்புகளோட அருமை வந்து அதை பயன்படுத்திக்கணும். அதை பயன்படுத்தக்கூடிய அந்த இது வந்து நமக்குள்ளே இருக்கிற அந்த வாய்ப்பு, இது அதை அதுதான் அடிப்படையான வாய்ப்பு. வாய்ப்பை பன் பயன்படுத்துகிற திறன் அதுதான். வாய்ப்பு எல்லாத்துக்கும் வரும். அந்த வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்துகிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? சரி, நான் அந்த வாய்ப்புங்கிறது வெளியில் வெளியில் வர்றது ஒரு வாய்ப்பு, வெளியில் நமக்கான வாய்ப்பு வெளியில் வர்றது, நமக்குள்ளே வாய்ப்புகள் வரும். அதான் மனநிலை, சந்தோஷமான மனநிலை. அந்த மனநிலை வரும்போது அதை நீங்கள் நீங்கள் அன்னைக்கு செய்கிற கடமைகளை இன்னும் நிறைய செய்து முடிங்க, கூடுதலாக செய்து முடிங்க, போதும் போதுங்கிற அளவுக்கு செய்து முடிச்சிருங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதுதான் வாய்ப்பை பயன்படுத்துறது.